உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள் சூரிய வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம். திதி அதிகாலை ஐந்து முப்பத்தி ஒம்பது வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் அதிகாலை மூன்று ஏழு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். யோகம் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் அதிகாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது வரை பாலவம், பின்பு மாலை ஆறு பதினாறு வரை கௌலவம், பின்பு தைத்தூலம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம். கோச்சாரம் குரு கடகத்திலும் கேது சிம்மத்திலும் சந்திரன் கன்னியிலும் சூரியன் சுக்கிரன் துலாமிலும் செவ்வாய் புதன் விருச்சிகத்திலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சுபம்.